Villupuram அருகே உள்ள ஸ்ரீ பழனி ஆண்டவர் கோவிலை இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும் என கேட்டு அந்த பகுதி மக்கள் விழுப்புரம் அறநிலையத்துறை அலுவலகத்தில் மனு அளித்தனர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் சந்தைத்தோப்பு தெருவில் உள்ள ஸ்ரீ பழனி ஆண்டவர் கோவிலை அன்பழகன் மற்றும் சக்திவேல் பூசாரி ஆகியோர் கோவிலை ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாகவும், கடந்த 5 நாட்களாக கோவில் பராமரிப்பு இல்லாமல் இருந்து வருவதாகவும், இந்த கோவிலில் வசூல் செய்யும் பணத்தினை கோவில் பூசாரியாக உள்ள சக்திவேல் மற்றும் அன்பழகன் ஆகியோர் அபகரித்து வருவதாகவும், பழனி ஆண்டவர் கோவில் வரும் உண்டியல் வருமானத்தை நகைகளையும் இவர்கள் இருவரின் சுய லாபத்திற்காக பயன்படுத்தி வருவதாகவும், எனவே இந்த பகுதி மக்கள் சார்பில் கோவிலை இவரிடமிருந்து மீட்டு இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்து கோவிலில் சுப நிகழ்ச்சிகள், திருவிழாக்கள், உண்டியல் வருமானங்கள் அனைத்தும் விழாக்குழுவினர் அனைவரும் ஒன்றிணைந்து நல்ல முறையில் நடத்தவும், கோவிலை பொதுக்கோவிலாக அறிவிக்கும்படியும் அந்த பகுதி மக்கள் சார்பில் விழுப்புரம் இந்து சமய அறநிலையத்துறை அலுவலகத்தில் இந்து சமய அறநிலையத்துறை ஆணையரிடம் மனுவாக அளித்தனர். இந்த கோவிலை அந்த 2 நபர்களிடமிருந்து மீட்டு பொதுமக்களிடம் ஒப்படைக்குமாறும் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் இந்த கோவிலை தங்களது கட்டுப்பாட்டில் கொண்டு செல்ல வேண்டும் எனவும் கேட்டு இன்று மனு அளித்தனர்.
வந்து மரக்காணத்துலேருந்து வரோம். எங்கள் ஊரில் வந்து ஸ்ரீ பழனி ஆண்டவர் ஆலயம்னு சொல்லிட்டு ஒரு முருகர் கோயில் ஒன்று இருக்குது. அந்த அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 58 வருட காலமாக அந்த கோயில் இருக்குது. இதில் எம்ஏ சேகர்னு ஒரு கவுன்சிலர் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து எல்லா பொதுமக்களையும் ஒன்றிணைத்து அந்த கோயிலில் எல்லா சுப நிகழ்ச்சியும் நடத்தியிருந்தார். இப்போது கொரோனா காலங்களில் அவர் இறந்துட்டார். அதுக்கப்புறம் அந்த கோயில் வந்து பராமரிப்பு இல்லாமல் இருந்தது. அது வந்து ஊர் பொதுமக்கள் எல்லாம் ஒன்றிணைச்சு கும்பாபிஷேகம் நடத்தணும். அந்த கும்பாபிஷேகத்துக்கு சுமார் ஒரு 50 லட்சம் வசூலாச்சு. இப்போது ஊர் பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து கும்பாபிஷேகம் பண்ணி முடித்து எல்லா வேலையும் பண்ணி முடிச்சிட முன்னே சாமியாராகிய சக்திவேலும் அன்பழகன்ற ஒருத்தர் 2 பேரும் சேர்ந்து கோயிலை ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 80-90 குடும்பம் இருக்குது. அதில் வந்து ஒரு 800-1000 பேர் இருக்காங்க. இவங்க யாருமே அந்த கோயிலுக்கு வரது கிடையாது. ஏன்னா ஊர் பொதுமக்களுக்கு சார்ந்த கோயிலுன்றதுனால எல்லாம் வந்துருந்தாங்க ஃபஸ்ட்டு. இப்போ வந்து இவங்க 2 பேர் மட்டும் நிர்வாகம் பண்ணுறதுனால அந்த கோயிலுக்கு வரவங்களுக்கு மதிப்பு கிடையாது, மரியாதை கிடையாது. என்ன காரணம்னாக்கா வருமானம் தான். அந்த கோயிலுக்கு வந்து அதிக வருமானம் வருது. அந்த வருமானத்தை ஊர் பொதுமக்கள் கேள்வி கேட்குறாங்க 2 பேருமே. அந்த கேள்வி கேட்கும்போது அவங்க 2 பேருமே பதில் கூற மாட்டுறாங்க. இது மாதிரி கேள்வி கேட்குற மாதிரி தான் கோயிலுக்கு வராதிங்க, வாங்க சாமி கும்பிடுங்க போங்க. இந்த கேள்வி கேட்குறது, இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, புக் அடிக்கிறது, குழு ஓப்பன் பண்ணுறது தான் தேவை கிடையாது. நாங்கள் வைக்கிறது தான் பூசாரி, நாங்கள் வைக்கிறது தான் காசு, நாங்கள் சொல்கிறது தான் சட்டம் அப்படின்றாங்க. அதேமாதிரி கல்யாணம் நடக்குது. ஒரு கல்யாணத்துக்கு 6000 ரூபா காசு வாங்குறாங்க. சாமியார் 3000 ரூபாயும் அன்பழகன்ற ஒரு 3000 பிரித்து எடுத்துக்கிறாங்க 2 பேருமே. அது கணக்குக்கு வரல. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்ச வயசு சம்மந்தப்பட்ட ஆளு கூட கல்யாணம் நடக்குது. கல்யாணம் வந்து பொதுவாக காலையில் நடக்கும். மதியானம் 2 மணிக்கு வராங்க, தாலி படைக்க சொல்கிறாங்க. 500 ரூபா சாமியார்கிட்ட கொடுக்குறாங்க. சாமியார் தாலி படைச்சு கொடுக்குறாரு. கல்யாணம் நடக்குது, உடனே ஏறி போயிடுறாங்க. 3 பேர் தான் வராங்க மொத்தத்திலே. இது எந்த வித நியாயம்? இதனால் நாங்கள் என்ன சொல்கிறோம், ஊர் பொதுமக்கள் சார்பாக என்ன கோரிக்கை வைக்கிறோம்னாக்கா, ஊர் இந்த பொது கோயிலை பொது கோயிலாக்கி அரசு உடைமையாக்குறவங்களும் இல்லையோ, ஊர் மக்கள்கிட்ட கொடுங்க கோயிலை. எல்லாம் சேர்ந்து செய்யணும். அதுதான் எங்களோட கோரிக்கை. அப்படி ஊர் பொதுமக்கள்கிட்ட கொடுக்க முடியாதுனாக்கா அறநிலையத்துறை எடுத்து அரசாங்கம் நடத்திட்டோம் கோயிலை. இதுதான் எங்களோட கோரிக்கை. நாங்கள் மரக்கலந்து வரோம். பழனி ஆண்டவர் ஆலயம் சார்பாக பேசியிருக்கோம். அவ்வளோதான். நடவடிக்கை எடுக்கலன்னா அடுத்த ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னாக்கா சாலை மறியல் தான் பண்ணணும். சார், நம்ம கோயில் எதிரில் சாலை மறியல் பண்ணணும், உண்ணாவிரதம் இருக்கணும். எங்கள் பேர் வினோத்.